ஆக்கள் இல்லை, எனக்கு கூட நேரம் தாங்கோ. கௌரவ அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு தாந்தோண்டித்தனமாக இருக்கின்றமை தொடர்பிலே இங்கே இந்த விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே நான் முதலாவதாக நடைபெற்று முடிந்த தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையினுடைய நினைவு வாரம் முள்ளிவாய்க்காலில் கடந்த மே மாதம் 18ஆம் தேதி தமிழர்களால் நினைவு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வையொட்டி சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் அந்த நிகழ்வுக்கு வருகை தந்து அந்த நிகழ்விலே கலந்து கொண்டமை வரவேற்கத்தக்க விடயம். அவருடைய வருகையை நாங்கள் வரவேற்கின்றோம், அவருக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். அதே நேரத்திலே அந்த செயலாளர், மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கையை நாங்கள் விடுக்க விரும்புகிறோம். அவரை சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்காத நிலைமையிலே நாங்கள் அவரிடம் ஒரு வினயமான ஒரு கோரிக்கையை விடுக்கின்றோம். கடந்த 12 வருடங்களாக தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொறுப்புக்கூறல் எந்த விதமான முன்னேற்றத்தையும் ஏற்படவில்லை. மாறாக அந்த மனித உரிமைகள் பேரவைக்கு பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு குற்றவியல் விசாரணை நடத்துவதற்கான அதிகாரங்கள் இல்லாத காரணத்தினாலே ஸ்ரீலங்கா அரசு அந்த பொறுப்புக்கூறல் தொடர்பிலே எந்த விதமான நேர்மையான செயல்பாடுகளை முன்னெடுக்கப் போவதில்லை என்பது 12 வருடங்களாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே சர்வதேச மன்னிப்பு சபையிடம் நாங்கள் கோருகின்ற விடயம், இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையிலிருந்து மீண்டும் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்திற்கு பாரப்படுத்தி செயலாளர் நாயகம் ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, அதே நேரத்திலே இனப்பிரச்சினைக்கு தீர்வாக 13ஆம் திருத்தச் சட்டம் மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பான விடயங்கள் தான் வலியுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் மாகாண சபைகள் என்பது தமிழ் மக்கள் 36 வருடங்களாக நிராகரித்துக் கொண்டு வருகின்ற ஒரு விடயம். ஆகவே இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் மாகாண சபைகளை தீர்வாக நல்லிணக்கத்துக்கான ஒரு பொறிமுறையாக வலியுறுத்துவதை கைவிட்டு தமிழ் தேசம் முறைமை சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியல் யாப்பை கொண்டு வருவதற்கான அழுத்தத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே 2016ஆம் ஆண்டு நல்லாட்சி காலத்திலே தயாரிக்கப்பட்ட புதிய அரசு நல்லிணக்கம் என்ற பெயரிலே தயாரிக்கப்பட்ட புதிய அரசியல் யாப்பு வரைவும் ஒற்றையாட்சி ஏக்கியராட்சி அடிப்படையிலானது. ஆகவே அதையும் தமிழர்கள் நிராகரிக்கிறோம். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் ஜாப் ஒன்றை, சமஷ்டி அரசியல் ஜாப்பை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை நீங்கள் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அதே நேரத்திலே இங்கே இந்த சட்டம் ஒழுங்கு தொடர்பான விடயத்திலே வடக்கு கிழக்கு தமிழர்களை பொறுத்தவரையிலே இங்கே சட்டத்தின் ஆட்சி நடைமுறையில் இல்லை. வடக்கு கிழக்கில் பணியாற்றுகின்ற பெருமளவான போலீஸ் உத்தியோகத்தர்கள் தென்பகுதியிலே குற்றமிழைத்தவர்கள் அல்லது வடக்கு கிழக்கிலே குற்றமிழைத்தவர்கள் தான் அங்கே அதிகாரிகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகளிடம் சொத்துக்கள் தொடர்பான பத்திரங்களை நீங்கள் கோருகின்ற நீங்கள் வடக்கு கிழக்கிலே பணியாற்றுகின்ற போலீஸ் அதிகாரிகள், உயர் அதிகாரிகளுடைய சொத்துக்கள் தொடர்பான அவர்களுடைய சொத்து மதிப்பீட்டு பத்திரங்களை நீங்கள் கோர வேண்டும். ஏனென்று சொன்னால் தென்பகுதியிலே அவர்களுக்கு தேவைப்படுகின்ற வீடுகளை கடனுக்கு எடுத்து கட்டுவதும் தொழில்துறைகளை உருவாக்கி விடுவதும் அதற்கு தேவைப்படுகின்ற பணத்தை வடக்கு கிழக்கிலே வந்து வசூல் செய்வதும் தான் அவர்களுடைய பணியாக இருக்கிறது. பெருமளவானவர்களுடைய பணியாக இருக்கிறது. வீதிகளிலே லஞ்சம் பெறுவது, முன்னாள் போராளிகளை வதைத்து அவர்களிடமிருந்து லஞ்சங்களை பெறுவது அல்லது தொழில்துறைகளை செய்கின்றவர்களிடமிருந்து லஞ்சங்களை பெறுவதன் மூலம் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே ஒரு சட்டவிரோதமான ஒரு ஆட்சியை நடத்துவதன் மூலமாகத்தான் தமிழர்களை ஒடுக்க முடியும் என்கின்ற ஒரு அணுகுமுறையை மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற எல்லா அரசாங்கங்களும் பாரபட்சம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். கடந்த இங்கே போலீசினுடைய உயர் மட்டம் இந்த சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பான அமைச்சரே அப்பட்டமான பொய் சொல்லுகின்ற ஒருவராகத்தான் இருக்கின்றார். கடந்த வருடம் ஜூன் மாதம் 7ஆம் தேதி எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கொழும்பிலே கைது செய்யப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்திலே சபாநாயகரிடம் எங்களுடைய தலைவர் தொடர்பு கொண்டு இந்த நாடாளுமன்ற அமர்வுகளில் கலந்து கொண்ட பிற்பாடு நான் கிளிநொச்சி சென்று வாக்குமூலம் கொடுக்கிறேன் என்று கேட்ட பொழுதும் கூட சபாநாயகர் அதனை செய்யவில்லை. இந்த நாட்டினுடைய சட்டத்தை உருவாக்குகின்ற உயர் சபையினுடைய தலைவராக இருக்கிற சபாநாயகரே ஒரு இனவெறியோடு அந்த இடத்திலே வந்து நீதிக்கு புறம்பாக அவருடைய கைதை செய்வதற்கு போலீசாருக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், சட்டம் ஒழுங்கு அமைச்சர் ஒரு இனவெறி பிடித்த ஒருவர் அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை அச்சுறுத்தி அடிபணிய வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த செயல்பாட்டுக்கு ஒத்துழைத்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், கீழ்மட்டத்திலே வேறு எங்கு சட்டம் ஒழுங்கின் அடிப்படையிலே செயல்பாடுகள் இடம்பெற முடியும் என்பதை நான் உங்களிடம் கேள்வியாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
You have 2 more minutes.
அவைத்தலைவர் அவர்களே, கடந்த 12ஆம் தேதி சம்பூரிலே கஞ்சி காய்ச்சியமைக்காக ஆலயம் ஒன்றிலே, புவன கணபதி ஆலயம் ஒன்றிலே கஞ்சி காய்ச்சியமைக்காக அப்பாவி தமிழர்கள் 4 பேர் கைது செய்யப்பட்டார்கள். 2 தாய்மாரும் ஒரு மகளும், ஒரு பல்கலைக்கழக மாணவி, ஒரு தந்தை. அவருக்கு பிள்ளைகள் ஓஎல் சோதனை எழுதி கொண்டிருந்தார்கள். எந்த குற்றமும் செய்யாமல் அவர்கள் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திலே ஒரு நாள் இரவு கொண்டு சென்று தடுத்து வைக்கப்பட்டு மறுநாள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார்கள். நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு ICCPR என்கின்ற சட்டப்பிரிவின் கீழே பொய் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வழக்கு தாக்கல் அங்கே போலீசாரால் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட முதல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அந்த நீதிமன்றம் அதை ஆராயக்கூட முடியாத அளவுக்கு மேல்மட்ட அழுத்தங்கள் நெருக்கடிகள் காரணமாக அந்த சட்டத்தின் கீழ் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் 14ஆம் தேதி போலீஸ் பேச்சாளர் அறிக்கை விடுகிறார், ICCPR கீழ் நாங்கள் கைது செய்யவில்லை, நாங்கள் வந்து நீதிமன்றத்தை அவமதித்ததற்காகத்தான் கைது செய்தோம் என்று சொல்லி, நீங்கள் அப்படி என்று சொன்னால் முதல் அறிக்கை எடுத்து பாருங்கள். அப்படி என்று சொல்லி சொன்னால் போலீஸ் நிலையத்திலே கொண்டு சென்று முதல் அறிக்கை ICCPR என்று தாக்கல் செய்தமைக்காக அந்த OICயை நீங்கள் தண்டிக்க முடியுமா? அல்லது ICCPR என்று தாக்கல் செய்யப்பட்ட நிலைமையிலே நாட்டு மக்களுக்கு பொய் சொன்ன போலீஸ் பேச்சாளரை நீங்கள் கைது, அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியுமா? சரவணராஜா நீதிபதி அவர்கள், நீதவான் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கடந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி 23ஆம் ஆண்டிலே அந்த குருந்தூர் மலையிலே கட்டப்பட்ட கட்டடம் நீதிமன்ற தீர்ப்பை மீறியது என்று தீர்ப்பளித்தமைக்காக பிக்குமார், இனவரை பிடித்த பிக்குமாராலும் இனவரி சரத் வீரசேகரா போன்ற இனவரியர்களாலும் அச்சுறுத்தப்பட்ட காரணத்தினால் பதவி விலகி இருந்தார். ஒரு நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஒரு புத்த விகாரை கட்டப்பட்டது சட்டவிரோதம் என்று தீர்ப்பளிக்கவில்லை, மாறாக ஒரு கட்டடம் கட்டப்பட்டது சட்டவிரோதம், நீதிமன்ற கட்டளை, நான் முடிக்கிறேன், நீதிமன்ற கட்டளையை மீறியது என்று சொல்லியிருந்தார்.
ඔබතුමාගේ කාලය අවසන්.
அந்த இடத்தில் கூட வந்து உங்களால் உங்களுடைய நாட்டு சட்டத்தை மதித்து உங்களுடைய நாட்டு சட்டங்களின் பிரகாரம் கடமையாற்றிய நீதிபதியை அச்சுறுத்தி வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. ஆகவே இதுதான் வடக்கு கிழக்கிலே நிலை. பல்லாயிரக்கணக்கான போராளிகள், கிட்டத்தட்ட 12,000க்கும் மேற்பட்ட போராளி, முன்னாள் போராளிகள் இந்த உளவுத்துறையினருடைய கைகளிலே அவர்கள் அடிமைகளாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த உளவுத்துறையினருக்கும் TID-யினருக்கும் போலீசாருக்கும் எப்பப்பெல்லாம் காசு தேவைப்படுகிறதோ அப்பப்பெல்லாம் இந்த முன்னாள், நான் முடிக்கிறேன், ஒரு நிமிடம் கொடுங்கள்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
இந்த முன்னாள் போராளிகள் அவர்களுடைய பழைய குற்றங்களை அவர்கள் புண்ணி செய்ததாக இல்லாத விடயங்களை எல்லாம் பட்டியல்படுத்தி நீங்கள் இதை விசாரணையின் பொழுது தெரிவிக்கவில்லை, ஆகவே உங்கள் மீது நாங்கள் வழக்கு தொடருவோம் என்று சொல்லி அச்சுறுத்தி அவர்களிடம் கப்பம் பெற்று CBN நடத்துகின்ற செயல்பாடு இன்று 15வது வருடமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை தொடருமானால் எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றை ஆட்சிக்குள் உங்களால் இதை சீர் செய்ய முடியாது. ஒற்றை ஆட்சியை முறைமையை ஒழித்து தமிழ் தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமஸ்டி அரசியலமைப்பை கொண்டு வாருங்கள். அதன் மூலமாக மட்டும்தான் உங்களால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்பதை பதிவு செய்து என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
நன்றி.
බොහොම ස්තුතියි ගරු ගයන්ත කරුණාතිලක මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු 5ක කාලයක් තියෙනවා.
ගරු සභාපතිතුමියනි, ලක්ෂ්මන් කිරිඇල්ල විරුද්ධ පක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා විසින් අද මේ සභාවට ඉදිරිපත් කරපු සභාව කල් තැබීමේ යෝජනාව ඉතාම වැදගත් වගේම කාලෝචිත යෝජනාවක් හැටියට අපි දකිනවා. සභාපතිතුමියනි, මෙතෙක් මේ රටේ පැවති හැම රජයකටම අඩු වැඩි වශයෙන් දූෂණ චෝදනා එල්ල වුණා. නමුත් වර්තමානයේ මේ රට පාලනය කරන පිරිස ඉන්නකොට තරම් මහා පරිමාණ දූෂණ චෝදනා ඉහවහා ගිය යුගයක් අපි දැකලා නැහැ. ඒ ගැන ඕන තරම් උදාහරණ තිබෙනවා. ඒවා ආණ්ඩුවේම විගණන වාර්තාවලින් පෙන්වා දී තිබෙනවා. මේ රජය යටතේ සිදු වුණු සීනිබදු වංචාවෙන් පමණක් රජයට අහිමි වුණු ආදායම රුපියල් මිලියන 16,000කට වැඩි.
ඊළඟට සැහැල්ලු දුම්රිය ව්‍යාපෘති අතරමඟ නතර කිරීම නිසා රජයට සිදුවුණු පාඩුව රුපියල් මිලියන 10,000කට වැඩි බව විගණන වාර්තා පෙන්වලා දෙනවා. ඒ විතරක් නෙමෙයි සභාපතිතුමීනි. මේ රජයේ අදූරදර්ශී කාබනික පෝර නාඩගම නිසා රජයට සිදුවුණු පාඩුව රුපියල් මිලියන 1300 ඉක්මවා ඇති බවත් විගණන වාර්තාවලින් පෙන්වලා දී තිබෙනවා. ඒ වගේම නැනෝ නයිට්‍රජන් දියර පෝර ගෙන්වීමේදී ගල් අඟුරු ප්‍රසම්පාදන ක්‍රියාවලියෙන් ලිට්‍රෝ ගෑස් මිලට ගැනීමේ සිදුවුණු අක්‍රමිකතාවලින් ඖෂධ මිලට ගැනීමේදී සහ ඒවායේ ප්‍රමිතිය සම්බන්ධයෙන් සිදුවී ඇති බරපතල දූෂණ හා අක්‍රමිකතා පිළිබඳවත් විගණන වාර්තාවලින් පැහැදිලිව කරුණු පෙන්වලා තිබෙනවා. මේ වංචා දූෂණ නොනැවතීම ඉදිරියට යන බවක් තමයි පේන්නේ. ඊයේ පෙරේද වාර්තා වුණා.